Hello guys, welcome to FunXpress Time. Today recipe Panner Butter Masala Gravy. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விடவும். பெருஞ்சீரகம், பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ போட்டவுடன் வெங்காயம், தக்காளி, தேங்காய் இல்லைன்னா முந்திரி போட்டு வதக்கணும். வதக்கிய பின்பு தனியாக ஒரு ஜாரில் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, ஸ்மால் பீசஸ் வந்து பன்னீர் கடாயில் போடணும். போட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் பட்டர், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம் போட்டு வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கவும். ஆல்ரெடி ஜாரில் வச்சிருந்ததை அரைச்சி அதில் சேர்த்து நன்றாக வதக்கவும். சிறிதளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் மிளகாத்தூள், உப்பு, வெறும் மிளகாத்தூள், தனியா பவுடர் சேர்த்து வதக்கவும். ஃப்ரை பண்ண பன்னீரை எடுத்து அதில் போட்டுட்டு கொதிக்க விடவும். நன்றாக கொதித்த பிறகு அதில் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு இறக்கி வச்சிருங்க. சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடும். Thank you.